வணக்கம் சார். தொகுதியில் வந்து தீவிரமாக பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
வணக்கம்.
திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியோட கள நிலவரம் எப்படி இருக்குது?
திருநெல்வேலி தொகுதியினுடைய களநிலவரம் எங்களுக்கு மிக மிக சாதகமாக இருக்கின்றது. குறைந்தபட்சம் மூன்று லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவேன் என்கின்ற நம்பிக்கை ஏற்பட்டிருக்கின்றது.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா முதல்ல உங்களுக்கு வந்து வேட்பாளராக காங்கிரஸ்ல வந்து அறிவித்த உடனே உங்கள் கட்சியில் வந்து நிறைய எதிர்ப்புகள் இருந்தது, வெளி மாவட்டத்துக்காரர் அப்படின்லாம் சொல்லி. அதெல்லாம் இப்போ எப்படி இருக்குது? அதெல்லாம் முடிஞ்சிடுச்சா அந்த பிரச்சனைகள்லாம்?
அந்த மாதிரி எந்த எதிர்ப்பும் இப்போது இல்லை. அனைவரும் ஒன்றாக இணைந்து செயல்படுகிறோம். இங்கே இருக்கின்ற தலைவர்களை பார்த்தால் தெரியும், அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களும் இந்த தொகுதியை சார்ந்தவர்களும் மிக சுறுசுறுப்பாக உற்சாகமாக என்னோடு இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள்.
அதாவது நீங்கள் இப்போ வந்து இந்த தொகுதியில் எப்படின்னா உங்களை எதிர்த்து நிற்கிறது வந்து ஒரு அதிமுகவில் ஒரு முன்னாள் அமைச்சர், அதே மாதிரி இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா அதிமுகவில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு டவுன் பஞ்சாயத்து பிரசிடென்ட்டு, அவங்களும் வந்து ஓரளவு இந்த தொகுதியில் வந்து அறிமுகமானவங்க தான். ஸோ எல்லாமே பரிச்சயமான ஒரு முகங்கள். ஆனால் நீங்கள் வந்து ஒரு பரிச்சயம் இல்லாத ஒரு தொகுதியில் வந்து இப்போ நிற்கிறீங்க. இதை நீங்கள் எப்படி எதிர்கொள்கிறீங்க?
அவர் ஏற்கனவே அமைச்சராக இருந்ததும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்ததுதான் எனக்கு பலம். நான் இங்கே விசாரித்த மட்டிலும் அவர் அமைச்சராக இருக்கின்ற போதும் சரி, சட்டமன்ற உறுப்பினராக இருந்த போதும் எந்த நன்மைகளும் இந்த தொகுதி மக்களுக்கு செய்ததாக ஒருவர் கூட குறிப்பிடவில்லை. குறிப்பாக பல்வேறு தொழிற்சாலைகளை, பேட்டையில் இருந்த தொழிற்சாலைகளை அவர் தொழில்துறை அமைச்சராக இருந்தபோது மூடியிருக்கின்றார். அதை போன்று அவர் மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தபோது மின் கட்டணத்தை உயர்த்தி இருக்கின்றார். போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தபோது போக்குவரத்து துறை கட்டணத்தை உயர்த்தி இருக்கின்றார். அதன் மூலம் இந்த தொகுதி முழுவதும் அவருக்கு எதிர்ப்பலை இருப்பதை என்னால் கண்டுகொள்ள முடிகிறது.
அதிமுக வேட்பாளரை பற்றி எப்படி நினைக்கிறீங்க? இன்னொருத்தவங்க வந்து நாம் தமிழர், இவங்களை போட்டியாக நினைக்கிறீங்களா எப்படி?
அதிமுக வேட்பாளரோ அல்லது பாரதிய ஜனதா வேட்பாளரோ நாம் தமிழர் கட்சியெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இவர்களெல்லாம் எங்களுடைய கூட்டணியை முன்னால் வேட்பாளராகவே நாங்கள் கருதவில்லை.
நீங்கள் இந்த இந்த தொகுதியை பொறுத்தவரையில் எதை முன்னிறுத்தி நீங்கள் வந்து உங்களுடைய பிரச்சாரத்தை எடுத்துகிட்டு வரீங்க?
இந்த தொகுதியில் குறிப்பாக மக்களுடைய அடிப்படை தேவைகள் அத்தனையும் பூர்த்தி செய்வோம் என்பதை சொல்லியிருக்கின்றேன். குறிப்பாக நெல்லை ரயில்வே கோட்டம் அமைப்பேன் என்கின்ற உறுதிமொழியை கொடுத்திருக்கின்றேன். காரணம், இங்கே இருக்கின்ற மக்கள், கன்னியாகுமரியில் இருக்கின்ற மக்கள், தென்காசியில் இருக்கின்ற மக்கள், தூத்துக்குடி மக்கள் ஒரு ஈக்யூ ரிலீஸ் பண்ண வேண்டும் என்று சொன்னால் கூட கேரளத்துக்கு போக வேண்டியிருக்கின்றது. இந்த நிலைமை மாற்றி இந்த மூன்று மாவட்டத்தை ஒன்றாக இணைத்து நெல்லை தலைமையிடமாக கொண்ட ரயில்வே கோட்டம் அமைப்பேன். குறிப்பாக குலவணிகர்புரம் என்கின்ற இடத்தில் நீண்ட நெடுங்காலமாக ஒரு ஓய்வடிவ ரயில்வே மேம்பாலம் அமைக்க வேண்டும் என்ற மக்களுடைய கோரிக்கை, அதை நிறைவேற்றி கொடுப்பேன். தாமிரபரணி மணிமுத்தாறு பாபநாசம் அணை, அதை இணைத்து இங்கே இருக்கின்ற வானம் பார்த்த பூமியை விளைநிலமாக மாற்றி தருவேன்.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சி தலைவர்கள் உங்களுடன் இணைந்து எப்படி வந்து செயல்பட்டு இருக்கிறாங்க? இந்த தொகுதியை பொறுத்தவரையில் வந்து கூட்டணி கட்சியுடைய பலம் வந்து எப்படி பார்க்குறீங்க?
இந்த தொகுதியில் இந்த கூட்டணியை விட்டால் வேறு கட்சிகள் இருப்பதாக நான் கருதவில்லை. காரணம், திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மதிமுக, மனிதநேய மக்கள் கட்சி இவைகள் ஒன்றாக இணைந்ததற்கு பின்னால் வேறு என்ன இருக்கிறது என்பது எனக்கு தெரியவில்லை. எனவே நாங்கள் மிக மிக பலமாக இருக்கின்றோம். என்னை பொறுத்தவரையில் இந்த தொகுதியில் பரிச்சயம் இல்லை என்பதெல்லாம் இல்லை. இந்த தொகுதியிலே நான் பல மாதங்களாக காங்கிரஸ் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்திருக்கின்றேன். வேறு பல அமைப்புகளின் மூலமாக இந்த தொகுதியில் மிக மிக அறிமுகமானவன் என்பது நீங்களே கண்டு கொண்டிருப்பீர்கள். மக்கள் அனைவரும் எனக்கு மிக மிக அறிமுகமானவர்கள். நான் புதியவன் அல்ல.
உங்களுடைய அந்த பிஸியான நேரத்தில் எங்களுக்கான ஒதுக்கினதுக்கு ரொம்ப நன்றி. வாழ்த்துக்கள் சார்.
நன்றி, நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.